அனைவருக்கும் வணக்கம். நாம் வாழும் இந்த இயந்திர வாழ்க்கையில் மாறி வரும் உணவு பழக்க வழக்கம், கலப்பிட உணவு, நல்ல உறக்கம் இல்லாமை, மன அழுத்தம் என தினம்தோறும் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக வாழ்க்கை முறை மாற்றத்தால் ஆண்களுக்கு ஒரு பொதுவான பிரச்சனையாக ஆண்மை குறைவு வந்துவிடுகிறது. இதற்காக பலரும் சில மாத்திரை மருந்துகளை எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் இயற்கை முறையிலேயே சில உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டாலே இதற்கு போதுமானது. ஆண்மை குறைவுக்கு இது பெரும் தீர்வாகவும் அமையும். அந்த வகையில்தான் கருப்பு உலர் திராட்சை ஆண்களின் ஆரோக்கியத்திற்கும் ஆண்மைக்கும் நன்மை பயக்கும். இதில் உள்ள அர்ஜினைன் என் போன்ற அமினோ அமிலங்கள் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி ஆற்றல் ஸ்டாமினாவை அதிகரித்து விரைப்புத்தன்மை குறைபாடு, எரெக்டைல் டிஸ்இன்ஃபெக்ஷன் மற்றும் மலட்டுத்தன்மை போன்ற பிரச்சனைகளுக்கு உதவும். மேலும் இதில் உள்ள இயற்கை சர்க்கரை ஆற்றலை தருவதோடு நார்ச்சத்து செரிமானத்திற்கும் இரும்புச்சத்து இரத்த உற்பத்திக்கும் உதவுகிறது. இதில் உள்ள இயற்கை சர்க்கரை உடனடி ஆற்றலை அதி அளிக்கிறது. உடற்பயிற்சி மற்றும் பாலுணர்வுக்கு தேவையான சக்தியையும் இது தருகிறது. அர்ஜினைன் என்ற அமினோ அமிலம் இரத்த நாளங்களை விரிவடையச் செய்து ஆண்குறிக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரித்து விரைப்புத்தன்மை குறைபாட்டையும் சரி செய்ய உதவுகிறது. இது விந்துவின் இயக்கத்தையும் எண்ணிக்கையும் மேம்படுத்தி மலட்டுத்தன்மையை குறைக்கவும் உதவுகிறது. இரும்புச்சத்து இரத்த சோகையை தடுத்து உடல் பலத்தை அதிகரிக்கிறது. மேலும் இது நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்க உதவுகிறது. நார்ச்சத்து மலச்சிக்கலை தடுப்பதோடு குடல் ஆரோக்கியத்தையும் இது மேம்படுத்துகிறது. எட்டு முதல் பத்து உலர் திராட்சைகளை இரவு முழுவதும் தண்ணீரிலோ அல்லது பாலிலோ ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுவது மிகவும் நல்லது. பாலுடன் ஊற வைத்து சாப்பிடுவது சோர்வை நீக்கி உடல் வலிமையை இது அதிகரிக்கும். இதில் கலோரிகள் மற்றும் சர்க்கரை அதிகம் இருப்பதால் அளவாக, அதாவது சிறிய கைப்பிடி அளவு சாப்பிட வேண்டும். அதிக உடல் எடை உள்ளவர்கள் கவனமாக இதில் நீங்கள் இருக்க வேண்டும். சுருக்கமாக கருப்பு உலர் திராட்சை ஆண்களின் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் குறிப்பாக ஆண்மைக்கும் நன்மை பயக்கும் ஒரு சிறந்த இயற்கை உணவுப் பொருளாகும்.